வணக்கம். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தமிழ் அறிஞருடைய நினைவு நாள். இவங்க தான் தமிழ் இலக்கிய வரலாற்றை முதல் முதல்ல எழுதியவங்க. சட்ட வல்லுனர், வழக்கறிஞர், மொழிபெயர்ப்பாளர், சொற்பொழிவாளர், உரையாசிரியர். அது மட்டும் இல்லாம தமிழ், ஆங்கிலம், வடமொழி, மலையாளம் இது போன்ற மொழிகளை கற்ற பன்முக புலவர். இவங்க தான் தமிழகத்திலேயே தாகூர் விருது பெற்றவங்க. போட்டோகிராஃபிக் மைண்ட் இவங்களுக்கு உண்டு. எவ்வளோ பெரிய புத்தகமானாலும் அதை சில மணி நேரத்துல படிச்சுட்டு எவ்வளோ வருடம் கழிச்சு கேட்டாலும் அதை அப்படியே சொல்லுவாங்க. இவங்களோட ம- ஆசிரியர் யாருன்னா உவேசா ஐயா. அப்படியே அவங்களோட மாணவர்களை பார்த்தோம்னா நெடுஞ்செழியன் ஐயாவும் அன்பழகன் ஐயாவும் எவ்வளோ பெரிய தலைவர்களை இந்த மண்ணுக்கு தந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்களா? இவங்க நிறைய விஷயங்களுக்காக போராடி இருக்காங்க. பெண்களுக்கு சொத்துல பங்கு வேணும், பெண்களுக்கு கல்வி வேணும் அப்படின்னு போராடி இருக்காங்க. விதவை மறு திருமணத்தை ஊக்குவிச்சிருக்காங்க, கலப்பு திருமணத்தை ஊக்குவிச்சிருக்காங்க. கோவில்கள்ல சொத்து ஏன் அப்படியே இருக்கு, அதை எடுத்து ஏழை மாணவர்களோட படிப்புக்கு உதவி செய்யலாம்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கோவில்ல தீபாராதனை காட்டுறதுக்கு முன்னாடி தேவாரம் பாடணும் அப்படிங்கிற திட்டத்தை இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சமூகத்தோட நலனுக்காக இவங்க நிறைய போராடி இருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட நினைவு நாள். அவங்க தான் கா சுப்பிரமணியன் பிள்ளை. அவங்கள காசு பிள்ளை அப்படின்னு சுருக்கமா கூப்பிடுவாங்க. இன்னையில இருந்து அவங்களை போற்றுவோம். நன்றி.